உத்தரப்பிரதேசத்துல திருமண ஊர்வலத்துல உருட்டுக்கட்டையால தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. இதனால அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. நாம முக்கிய செய்தியா பார்த்துட்டு இருக்கோம். இப்ப காட்சிகளை பார்த்துட்டு இருக்க சம்பவம் நிகழ்ந்தது எங்கன்னு பார்த்தோம்னா, கிரேட்டர் நொய்டால உத்தரப்பிரதேச மாநிலம்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி ராம்பூர் ஃபத்தேபூர் கிராமத்துல திருமணம் ஊர்வலம் ஒன்றுல தான் இந்த உருட்டுக்கட்டையால தாக்குதல் நடத்தப்படக்கூடிய சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இந்த ஊர்வலத்துல பல்வேறு கார்கள்ல திடீர்னு வந்திறங்கிய முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் உருட்டுக்கட்டையால திருமண ஊர்வலத்துல பங்கேற்ற நபர்களை சரமாரியா தாக்கியிருக்காங்க. மேலும் அங்கிருந்த கார்களையும் அடிச்சு நொறுக்கியதோட தங்கள் கையில வச்சிருந்த துப்பாக்கியால வானத்தை பார்த்து பல முறை சுட்டதுனாலையும் இந்த ப அந்த பகுதியில பரபரப்பும் அச்சமும் ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்குதல காயமடைஞ்ச சுமார் பத்து பேர் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மூணு மாதங்களுக்கு முன்னாடி ரெண்டு தரப்புக்கும் இடையே நடந்த பழைய முன்பகைய காரணமா வச்சு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. குற்றவாளிகளையும் தொடர்ந்து தேடிட்டு வரதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.